அப்படி எல்லா நேரமும் செய்ய முடியாதுங்கய்யா. பாரதியை பத்தி நீங்க சொல்லலாமா? பணத்துக்கு அடிமையானவனா பாரதி? பாரதி காலத்திலையும் ஒரு ஜமீன்தார் இருந்தார். அவர் பேர் யாருக்காவது தெரியுமா? ஒரு பெரிய பணக்காரர் தாங்க. இன்னைக்கு அவர் தெரியுமா? ஆனால் வீட்டில் காலி பானையோடு வாழ்ந்த பாரதியை தான் எங்கள் பாரதி எங்கள் பாரதி என்று கொண்டாடுகிறோமே தவிர பணம் வச்சிருந்த அந்த ஒரு பணக்காரங்களை கூட நம்மை தெரியாது என்றால் எது உயர்வு தந்தது பாரதிக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பேசணும். இங்க ஒரு அப்பா வருவாராம், மகனை கையில புடிச்சுக்கிட்டு வந்தாராம் போன வருஷம். அவன் கேட்ட எதையுமே வாங்கி கொடுக்கலையா, அவருக்கு மரியாதை இல்லையா. அவன் பக்கத்து வீட்டுல ஒரு பணக்கார அப்பா இருந்தாருன்னா அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிடுவானோ? எங்க அப்பா எனக்கு எதுவுமே வாங்கி தரல, இன்னையில இருந்து நான் உங்களை அப்பாவை ஏத்துக்கிறேன் சொல்லுவாங்களா? என்ன அர்த்தம் இல்லாம பேசுறீங்க?
அதானே.
பாப்கார்ன் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்பா வென்றால், பானிபூரி வாங்கி கொடுக்க வேண்டும், அப்பளம். சரிங்க, ஒரு அப்பா டெய்லி மகனை வீட்டுல உட்கார வச்சு பானிபூரி வாங்கி கொடுக்கிறார், அப்பளம் வாங்கி கொடுக்கிறார், பாப்கார்ன் வாங்கி கொடுக்கிறார், பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பல. நீங்க அந்த அப்பாவை ரொம்ப நல்ல அப்பான்னு சொல்வீங்களா? அப்பா என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நூறு பானிபூரி வாங்கி கொடுக்கிறார், ஐம்பது அப்பளம் வாங்கி கொடுக்கிறார், பள்ளிக்கூடத்துக்கு கூட போகாமல் மிச்சர் ஊட்டி கொண்டே இருக்கிறார், நல்ல அப்பா அப்படின்னு கொண்டாடுவீங்களா?
இல்ல,
படிக்க வைக்கணுங்க. படிக்க வைத்தால் தான் அவன் தகப்பன், தந்தையோடு கல்வி போகும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? துள்ளி திரிந்த காலத்தில் என் துடுக்கடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகனே என்று அப்பாவை பார்த்து கேள்விப்பட்டிருக்காங்களே ஒழிய பானிபூரி வாங்கி தராத பாதகனேன்னு எவனும் சொல்லல.
சொல்லல சொல்லல.
என்னங்க நீங்க ஒரு படிச்சவங்களே இப்படி பேசுனா நாங்க படிக்காதவங்ககிட்ட எல்லாம் போய் என்ன பேசுறது? வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொத்து இருந்தா தான் அவங்கள மதிப்போமா? என்னங்க கல்வி?
சாப்பிடு.
வீட்டில இருக்கிற பெரியவர்கள் தான் நம் சொத்து என்பதை உணர்த்துவதுதான் கல்வி. அவங்க கையில வச்சிருக்கிற சொத்து தான் முக்கியம்னு சொன்னா அதுக்கு பேரு கல்வியா? என்னெல்லாம் பேசுறாங்க. நாலாவது தம்பி ஆட்டோமொபைல் ஓனர் ஆயிருவாராம், டூ வீலரை ரிப்பேர் பண்ணிடுவாராம். என்ன சூரிய வம்சம் நேத்து படம் பாத்தீங்களாங்க ஓடிடில? ஒரே பாட்டுல அவர் ஓகோன்னு வாழ்ந்துருவாராம். அதுக்கு கூட கலெக்டர் ஒரு அம்மா வேணும் தேவையா நீன்னு. நாலாவது தம்பி அப்படி ஆயிருவாராம். மூத்த அண்ணன் படிச்சுட்டு வீட்டிலேயே குத்த வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாராம். இந்த நாலாவது தம்பி என்ன சொல்லுவான் தெரியுமா? பணம் நிறைய வர ஆரம்பிச்சோடனே, அண்ணே இதை எப்படி நான் மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் அண்ணங்கிட்ட விடுறா, பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இதுக்கு ஐடி ஃபைல் பண்ணி உன்னைய நல்லபடியா இன்னும் டெவலப் பண்றதுக்கு அண்ணன் பக்கத்துல இருக்கிறேன், நீ தைரியமா வேலை பாருன்னு சொல்றதுக்கு ஒரு படிச்சவன் பக்கத்துல வேணும் மேடம். என்ன மேடம் நீங்களும் ஐடி சப்மிட் பண்ணிருக்கீங்களா மேடம்? பண்ணுங்க என்னைக்காவது. பக்கத்துல இருக்கிற பேங்க் ஆபீசர் இல்லைன்னா கேளுங்க, அவர் சொல்லி தருவார். அறிஞர் பெருமக்களே, வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த மண்ணில் புத்தக திருவிழாவை மிகுந்த சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, பப்பாசி அமைப்பை சார்ந்த சகோதரர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கைத்தட்டின அந்த பதினஞ்சு பேருக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் அவங்க ஏமாத்திட்டு போய் விட்டுருக்காங்க ஐயா. என்ன லெவல்ல வச்சிருக்கீங்க பாருங்க அவங்கள. பணம் பணம்னு சொல்லி காசு கொடுத்தாதான் நம்ம கைத்தட்டுற ரேஞ்சுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க அந்த அக்கா. வந்ததுல இருந்து ஒரு பேராசிரியை பேசுற மாதிரியே நீங்க பேசுறீங்க. இந்த மோட்டிவேஷனல் கூட்டத்துல நீங்கள் ஒரே நாளில் பணக்காரர் ஆவது எப்படி அப்படின்னு பேசுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிருக்கிறாங்க நம்ம ரேவதி அக்கா.
ஆமா,
அவங்களுக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, நான் பிஹெச்டி படித்திருக்கிறேன், முனைவராக இருந்திருக்கிறேன், நான் வேலைக்கு போகாம வீட்டிலே இருந்தால் என்ன யாராவது மதிப்பார்களா? பணம் சம்பாதிக்காவிட்டால் என்ன யாராவது மதிப்பார்களா? நான் கேட்கிறேன், அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் கொள்ளையடிப்பாரு, காசு கொடுத்தா கொலை செய்வாரு, ஏமாத்துவாரு, செயின் அத்துருவாரு, கோடீஸ்வரரா இருக்கிறாரு.
வெறும் பணம், வெறும் பணம்
ஆ, கோடீஸ்வரரா இருக்கிறார். அவங்க தானே கோடீஸ்வரரா இருக்க முடியும். அவர் கோடீஸ்வரரா இருக்கிறார். இந்த அக்கா பிஹெச்டி படிச்சுட்டு வீட்டுல சும்மா இருக்கிறாங்க. யாருக்குங்க மரியாதை இருக்கும் அந்த ஏரியால?
காசுக்காருக்கு தான்.
அது எப்படிங்க இருக்கும்? மூஞ்சுக்கு முன்னாடி வேணா ஐயா கும்பிடுறேமாங்க, போன உடனே போறான் பாரு கொலகார பையா அப்படிமாங்க.
போங்கம்மா.
ஐயா மக்கள் மனசு நம்ம என்னங்கய்யா சொல்லுவோம், நம்மளே சொல்ல மாட்டோமா? இவ்வளவு திருட்டு பையன் இவனெல்லாம் நம்ம கும்பிட வேண்டி இருக்குன்னு பின்னாடி நின்னு திட்டுவோம். ஆனா இவங்க சும்மா அழுக்கு நைட்டிய போட்டுக்கிட்டு போனாலும் மேடம் ப்ரொஃபசர் மேடம், வைஸ் பிரின்சிபாலாக இருக்க வேண்டிய மேடம், வருங்காலத்தில் பிரின்சிபாலாக வேண்டிய மேடம் அப்படின்னு வணக்கம் சொல்லுவோமா இல்லையா?
பின்னாடி பின்னாடி பேசுவான், சொல்லுவான்.
ஆஹ் மரியாதை என்பது
மனசுக்குள்ள நேரம் சொல்லி பாருங்க, தலையை கொண்டு போயிடுவாங்க.
ஐயா பேச்சு என்னன்னா மரியாதை இருக்குதா இல்லையாங்கிறத அவங்க கேட்டாங்க ஐயா. மரியாதைங்கிறது வெறும் தோற்றத்தை பார்த்து சொல்வதில்ல, உண்மையிலே நம்ம மனசுக்குள்ள இருந்து வந்தாதாங்க அது மரியாதை.
ம்,
எவ்வளவு உதாரணம் சொல்லியிருக்கிறாங்க. அமைச்சரை பார்த்த உடனே அதிகாரிகள் எல்லாரும் எந்திரிச்சு ஓடுறோம்ல, எத்தனை வருஷம் ஓடுவீங்க? எத்தனை வருஷம் அமைச்சர் பின்னாடி ஓடுவீங்க? அஞ்சு வருஷம்.
அமைச்சரா இருக்கிறது வரைக்கும்.
இன்னொரு அமைச்சர் மாறிட்டாருன்னா இவரை கண்டுக்கிடவே மாட்டாங்க, நம்ம பார்க்கலையா? ஆனால் கல்வி கற்றவருக்கு கடைசி வரைக்கும் மரியாதை இருக்கும், வணக்கம் இருக்கும், அவர் எங்களை வாழ வைத்தவர் என்கின்ற நன்றி இருக்கும். அதனாலதாங்க ஒரு புலவன் அரசனிடம் பேசுற மாதிரி ஒரு வசனத்தை வச்சாங்க. அரசன் சொன்னானா, இந்த உலகமே எனக்கடிமை என்று புலவரிடம். புலவர் சொன்னாராம், இந்த உலகமே உனக்கடிமை, நீரோ எனக்கடிமை என்று சொன்னார் என்றால் அதுதாங்க எழுத்துக்கு உள்ள ஒரு பெரிய ஆற்றல்.
அவன் ரொம்ப ரொம்ப தைரியசாலியா இருந்திருப்பான்.
பாரதியை பத்திலாம் நீங்க
இப்ப சொல்லி பாருங்க, உள்ள கொண்டு போய் வச்சிருவான்.
அப்படி எல்லா நேரமும் செய்ய முடியாதுங்கய்யா. பாரதியை பத்தி நீங்க சொல்லலாமா? பணத்துக்கு அடிமையானவனா பாரதி? பாரதி காலத்திலையும் ஒரு ஜமீன்தார் இருந்தார். அவர் பேர் யாருக்காவது தெரியுமா? ஒரு பெரிய பணக்காரர் தாங்க, இன்னைக்கு அவரை தெரியுமா? ஆனால் வீட்டில் காலி பானையோடு வாழ்ந்த பாரதியை தான் எங்கள் பாரதி எங்கள் பாரதி என்று கொண்டாடுகிறோமே தவிர பணம் வச்சிருந்த அந்த ஒரு பணக்காரங்களை கூட நம்மை தெரியாது என்றால் எது உயர்வு தந்தது பாரதிக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பேசணும். இங்க ஒரு அப்பா வருவாராம், மகனை கையில புடிச்சுக்கிட்டு வந்தாராம் போன வருஷம். அவன் கேட்ட எதையுமே வாங்கி கொடுக்கலையா, அவருக்கு மரியாதை இல்லையா? அவன் பக்கத்து வீட்டுல ஒரு பணக்கார அப்பா இருந்தாருன்னா அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிடுவானோ?
எங்க அப்பா எனக்கு எதுவுமே வாங்கி தரல, இன்னையில இருந்து நான் உங்களை அப்பாவை ஏத்துக்கிறேன் சொல்லுவாங்களா? என்ன அர்த்தம் இல்லாம பேசுறீங்க?
அதானே.
பாப்கார்ன் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்பா வென்றால், பானிபூரி வாங்கி கொடுக்க வேண்டும், அப்பளம். சரிங்க, ஒரு அப்பா டெய்லி மகனை வீட்டுல உட்கார வச்சு பானிபூரி வாங்கி கொடுக்கிறார், அப்பளம் வாங்கி கொடுக்கிறார், பாப்கார்ன் வாங்கி கொடுக்கிறார், பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பல. நீங்க அந்த அப்பாவை ரொம்ப நல்ல அப்பான்னு சொல்வீங்களா? அப்பா என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நூறு பானிபூரி வாங்கி கொடுக்கிறார், ஐம்பது அப்பளம் வாங்கி கொடுக்கிறார், பள்ளிக்கூடத்துக்கு கூட போகாமல் மிச்சர் ஊட்டி கொண்டே இருக்கிறார், நல்ல அப்பா அப்படின்னு கொண்டாடுவீங்களா?
இல்ல,
படிக்க வைக்கணுங்க. படிக்க வைத்தால் தான் அவன் தகப்பன், தந்தையோடு கல்வி போகும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களா இல்லையா? துள்ளி திரிந்த காலத்தில் என் துடுக்கடக்கி பள்ளிக்கு அனுப்பாத பாதகனே என்று அப்பாவை பார்த்து கேள்விப்பட்டிருக்காங்களே ஒழிய பானிபூரி வாங்கி தராத பாதகனேன்னு எவனும் சொல்லல.
சொல்லல சொல்லல.
என்னங்க நீங்க ஒரு படிச்சவங்களே இப்படி பேசுனா நாங்க படிக்காதவங்ககிட்ட எல்லாம் போய் என்ன பேசுறது? வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொத்து இருந்தா தான் அவங்கள மதிப்போமா? என்னங்க கல்வி?
சாப்பிடு.
வீட்டிலே இருக்கிற பெரியவர்கள் தான் நம் சொத்து என்பதை உணர்த்துவதுதான் கல்வி. அவங்க கையில வச்சிருக்கிற சொத்து தான் முக்கியம்னு சொன்னா அதுக்கு பேரு கல்வியா? என்னெல்லாம் பேசுறாங்க. நாலாவது தம்பி ஆட்டோமொபைல் ஓனர் ஆயிருவாராம், டூ வீலரை ரிப்பேர் பண்ணிடுவாராம்.
வரட்டும் வரட்டும்.
என்ன சூரிய வம்சம் நேத்து படம் பாத்தீங்களாங்க ஓடிடியில? ஒரே பாட்டுல அவர் ஓகோன்னு வாழ்ந்துருவாராம். அதுக்கு கூட கலெக்டர் ஒரு அம்மா வேணும் தேவையா நீன்னு. நாலாவது தம்பி அப்படி ஆயிருவாராம். மூத்த அண்ணன் படிச்சுட்டு வீட்டிலேயே குத்த வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாராம். இந்த நாலாவது தம்பி என்ன சொல்லுவான் தெரியுமா? பணம் நிறைய வர ஆரம்பிச்சோடனே, அண்ணே இதை எப்படி நான் மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் அண்ணங்கிட்ட விடுறா, பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இதுக்கு ஐடி ஃபைல் பண்ணி உன்னைய நல்லபடியா இன்னும் டெவலப் பண்றதுக்கு அண்ணன் பக்கத்துல இருக்கிறேன், நீ தைரியமா வேலை பாருன்னு சொல்றதுக்கு ஒரு படிச்சவன் பக்கத்துல வேணும் மேடம். என்ன மேடம் நீங்களும் ஐடி சப்மிட் பண்ணிருக்கீங்களா மேடம்? பண்ணுங்க என்னைக்காவது. பக்கத்துல இருக்கிற பேங்க் ஆபீசர் இல்லைன்னா கேளுங்க, அவர் சொல்லி தருவார். அப்துல் கலாம் அவர்களுக்கு அவங்க அக்கா வளையலை கலட்டி கொடுத்தார். ஏங்க கழட்டி கொடுத்தாங்க? வளையல் செல்வம் தானே. இன்னைக்கு ஒரு கிராம் என்ன விலை விக்குது? அந்த அக்கா எதுக்கு அதை கழட்டி கொடுத்துச்சு? செல்வத்தை கொடுத்தாவது என் தம்பி கல்வி பெற வேண்டும் என்று நினைத்ததால் தான் நமக்கு அப்படி ஒரு குடியரசுத் தலைவர் கிடைச்சார், அவ்வளவு சிறப்பான ஒரு விஞ்ஞானி கிடைச்சார். சிவன் அவங்க அண்ணன் என்ன பண்ணிருக்கிறாரு? தான் வேலை பார்த்த பணத்தை எல்லாம் தம்பிக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் அந்த பணத்தை கொடுத்து ஒரு தொழில் தொடங்கி இருக்கலாம்ல, ஏன் தம்பியை படிக்க வச்சார்? இந்த பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனால் படிப்பு மட்டும்தான் நிரந்தரம் என்று அந்த அண்ணனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. படிக்காத அண்ணனுக்கு தெரிந்திருக்கிறது, படித்த என் அக்காவுக்கும் அண்ணனுக்கும் தெரியவில்லை என்றால் நான் என்ன செய்வது?
இதாம்மா படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதின ஏட்டை கெடுத்தான்.
ஐயா, நிலவு மனிதன் அப்படின்னு நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்களை ரொம்ப போற்றி சொல்லுகிறோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கல்வி நம்மளை கரை சேர்க்கும், கல்வி நம்மளை கரை சேர்க்கும் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் கல்வி என்னை கரை மட்டும் சேர்க்கவில்லை, நிலவு வரை கொண்டு போய் சேர்த்தது என்று சொன்னார். பணம் கொண்டு போய் சேர்த்துருமா? பணம் வேணா பணக்காரங்களை நிலாவுக்கு கொண்டு போறோம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் படித்தவன் நிலவுக்கே விண்கலம் ஏவுவான் என்பதுதான் இந்த நாட்டிலே கல்விக்கு இருக்கிற மரியாதை. ஈரோட்லங்க ஒரு அரசு துறையில வேலை பார்க்கிற ஒரு கடைநிலை ஊழியரோட பொண்ணு, அவங்களுக்கு கலைவாணின்னு பேரு. அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு ஒரு நாள் அந்த ஆபீஸ்க்கு போயிருக்கிறாங்க. டீயை எடுத்துக்கிட்டு ரெண்டு மாடி ஏறி போய் அதிகாரிகிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அதிகாரி வரும்போதெல்லாம் பேக்கை வாங்கிட்டு குடுக்குடுன்னு மேலையும் கீழையுமா ஓடி இருக்கிறார். அவங்க அப்பாவை பார்த்து கேக்குறாங்க, ஏன்பா அவரும் உங்களை மாதிரி ஆள் தான், நீங்களும் ஒரு மனுஷன் தான், ஏன்பா அவருக்கு பின்னாடி இப்படி ஓடுறீங்க? அவங்க அப்பா சொல்லி இருக்கிறாரு, அவர் அளவுக்கு நான் படிக்கல இல்லம்மா, அவர் அளவுக்கு நான் படிச்சிருந்தா இன்னைக்கு நான் அதிகாரியா இருந்திருப்பேன். நீ ஒண்ணு செய், நீ நல்லா படிச்சு மிகப்பெரிய அதிகாரியாக வர வேண்டும் என்று அவங்க அப்பா சொன்ன அந்த வார்த்தையை உள்வாங்கி கொண்டு அந்த ஏழை குடும்பத்து பிள்ளை படித்தது. இன்றைக்கு ஐஏஎஸ் ரேங்குக்கு வந்துட்டாங்க. அவங்க சொல்றாங்க, என் கையில் ஒரு கிராம் தங்கம் கூட இல்லை, ஆனால் கிலோ கணக்கில் தன்னம்பிக்கையை என் கல்வி எனக்கு தந்திருக்கிறது என்று சொல்ல முடிகிறது என்றால் இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? கல்வி தானங்க அந்த குடும்பத்தை உயர்த்தி இருக்கிறது. மன்னார்குடியில தூய்மை பணியாளருடைய மகள் குரூப் டூ எக்ஸாம் எழுதி மாநகர ஆணையரா மாறிட்டாங்க. எந்த இடத்தில் அவங்க அப்பா பெருக்கிக்கிட்டு எல்லாருக்கும் கும்பிடு போட்டாரோ அந்த இடத்தில் அவருடைய மகள் வரும்போது அந்த அலுவலகமே எழுந்து நின்று வணக்கம் செலுத்துகிறது என்றால் ஒரு தலைமுறையவே மாற்றக்கூடிய வல்லமையை கல்வி மட்டும்தான் தர முடியும், செல்வத்தால தர முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. காசு கூட கூடங்கய்யா பயம் வரும். காசு கூடிக்கிட்டே இருந்தா பயம் வரும் தெரியுமா? ஒண்ணும் இல்ல, உங்களை பஸ்ல ஏத்தி விடுறோம். நீங்க எம்ஏ பிஹெச்டி படிச்சிருக்கிறீங்க, நீங்க பஸ்ல ஏறி உட்காந்து பயப்படுவீங்களா? ஐயோ நம்ம பிஹெச்டி எல்லாம் படிச்சிருக்கிறோம், பக்கத்துல யாராவது உட்காந்து அதை திருடிட்டு போயிட்டாங்கன்னா அப்படி யாராவது நினைப்பீங்களா? பத்தாப்பு படிச்சிருந்தா பரவாயில்ல, பஸ்ல ஏறி இருந்திருக்கலாம், இப்படி பிஹெச்டி அப்படி யோசிக்க மாட்டோம். ஆனா அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தோட என்ன ஐயா திருடலாம், நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா?
டிகிரி டிகிரியை வேணா திருடலாம், டிகிரியை வேணா திருடலாம்.
நம்ம டிகிரியை திருடிட்டா கூட நம்ம வாங்கிக்கிடலாம்.
ஆ
ஆனா அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தோட உங்களை ஏத்தி விடுறோம்னு வைங்க, பஸ்ல ஏறுறீங்க, வாங்க இங்க உட்காருங்கன்னு யாராவது சொன்னா இவன் எதுக்கு நம்மள பக்கத்துல உட்கார சொல்றான்? கண்டக்டர் சொல்லுவார், நீங்க பின்னாடி போங்க. இந்த ஆள் எதுக்கு நம்மள பின்னாடி போக சொல்றாரு? நம்ம சொந்தக்காரங்க நம்மள பார்த்துட்டே இருப்பான், இவன் யார் குறுகுறுன்னு நம்மளையே பார்த்துட்டு இருக்கான். ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பணம் மனிதன் மனிதனுக்கு பயத்தை அதிகரிக்கும், ஆனால் படிப்பு கூட கூட தைரியம் அதிகரிக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் மறந்து விடாதீர்கள். செல்வம் சேர சேர எதிரிகள் அதிகமாவாங்க. நீங்க ஒரு பெரிய வீடு கட்டிருங்க, உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டை கூட்டுவாங்க, அவன் தான் உங்களை க்ளோஸ் பண்ற ஃப்ரெண்டா இருப்பான். அடுக்கு மாடி, இது உனக்கே அடுக்கு மாடி, அதோட சோழியை முடிச்சிருவான். ஆனால் கல்வி கற்க கற்க எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்களே. படிச்சவையா
பல்கலைக்கழகங்கள் அப்படி இல்லைன்னு சொல்றாருமா.
ஐயா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சே நம்ம எடை போடக்கூடாது இல்லைங்க ஐயா. ஆனால் கல்வி கற்றவன் கிட்ட எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். படிச்சவையா, அவனை எதுக்கு நம்ம வீணா பகைக்கணும்? அவன்கிட்ட ஏதாவது நல்ல விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம், அவர் ஏதாவது நமக்கு ஒரு வழிகாட்டுவார் என்று படித்தவர்களை உறவுகளும் எதிரிகளும் கூட நண்பர்களாக மாற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் படம் படைத்தவர்கள் பக்கத்தில் உறவுகள் நாளாக நாளாக விரிசல் அடங்கி விலகி செல்கிறார்கள் என்றால் கல்வி அவ்வளவு உயர்வானது. அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், ஒரே இடத்துல அஞ்சு செல்வத்தை கொண்டு வந்தார். செல்வம் தானே இவங்க பேசுறாங்க. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. அஞ்சு செல்வத்தை எதுக்குயா கொண்டு வந்தாரு? இந்த செவிக்காக கொண்டு வந்தார். எல்லா செல்வங்களையும் விட உயர்ந்த செல்வம் செவி செல்வம். எதுக்கு? அதான் வைரத்தோடு போட்டிருக்கா, அது ஜிமிக்கி போட்டிருக்குங்கிறதுக்காகவா, மாட்டல் போட்டிருக்குங்கிறதுக்காகவா? இல்லை, அறிவை கல்வியை வழங்குகிற அறிஞர்கள் உட்கார்ந்து அந்த செவிகளில் கல்வியை அறிவை வாங்கிக் கொள்ளுங்கள், அதுதான் மிகப்பெரிய செல்வம் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க ஒரு செல்வம்னு பேச வந்தா வள்ளுவர் அஞ்சு செல்வத்தை கேள்வி செல்வமாக தந்தார் என்றால் அதுதான் நிலையானது, அதுதான் நம் வாழ்க்கையில் உயர்த்துவது. ஐயா, நம்ம சாதாரணமா சொல்லுவோம், மாதா பிதா குரு தெய்வம். இதுல யாராவது பணக்காரங்க வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை
அம்மா அப்பாவுக்கு அடுத்தபடியா தெய்வத்துக்கே முன்னோடியாக யார் இருக்கிறார் என்றால் நமக்கு கல்வியை அறிவை தருகிற குருதான் இருக்கிறார் என்றால் அந்த கல்விதான் நம்மை உயர்த்தும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வச்சுக்கலாம். சரி, இன்ன வரைக்கும் இவங்க பேசுனது பணம் தான் வேணும். ஒரு அருமையான சிந்தனை அது. அது நல்லா சொன்னார். சரஸ்வதி சபத்திலிருந்து இந்த விவாதம் இவரும் சொன்னார் இவரும் சொன்னார். இது இருந்துக்கிட்டே இருக்குது, இது ஓயாத அலைதான் அப்படின்னு. வாஸ்தவம் தான். சரி, கல்வியும் மூலதனம், காசும் மூலதனம். எங்க அப்பா பெரிய படிப்பாளி வச்சுக்குவோம். எங்க தாத்தா பெரிய செல்வந்தர், ரெண்டு பேர் இருக்கு. ஆனா எங்க அப்பா படிப்பை நான் வாங்க முடியுமா சார்? அவர் அவர் பிஹெச்டி படித்தார் சார், நானும் போட்டுக்கிடுவேன். பிஹெச்டி போட முடியுமா சொல்லுங்க? படிப்பை வந்து அவரவர் படிக்கணும். பணத்தை அண்ணன் தம்பி நாலு பேர் சொல்றாங்கல்ல, ரணகலமாகி போயிடும். எங்க வீடுகள்லாம் இயேசு கிறிஸ்து வந்து சமாதானம் பண்ண வந்தாலும் நீங்க அங்க போங்க சாமி, இது உங்க வேலை இல்லை, நீங்களே கஞ்சிக்கு இல்லாம அரேபியா பாலைவனத்தில் சுற்றி இருக்கீங்க, நீங்க இருங்க, நாங்க பார்த்துக்கிறோம், நாங்க எங்க காரியத்தை முடிச்சுக்கிறோம். அப்ப காசுக்கு சண்டை வந்துடும்.
இதுக்கு பங்கு போட முடியும், இதை பங்கு போட முடியாது, யாராலையும் பங்கு போட முடியாது. ஆனா சொல்றாங்க, கொஞ்சம் அப்பா படிப்பு அந்த ஞானம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வழி வழியா ஒரு ஞானம் இருக்கும்னு. ஞானம் இருக்கும், பட்டம் இருக்குமா? பட்டம் இருக்காது. உங்க வீட்டுக்காரம்மா அந்த உட்காந்துருக்காங்க, மருத்துவர், நல்லா உட்காந்து அமைதியாக கேட்குறாங்க. அவங்க படிச்சிருக்க அந்த மருத்துவம் இருக்கே, நான் மருத்துவத்தை படிச்சிருக்கேன், என் பிள்ளைங்க மருத்துவம் தான், நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அது தனியாக தான் வாங்கணும். அப்படின்னா கல்வி என்பது ஒரு தனி, படிப்பும் இது பணம் என்பது தனி. சரி, கல்வியை கற்றால் தான் முடியும். பணத்தை தாத்தன் பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்சிருந்தான்னா மூலதனம் இருக்குல்ல, மார்க்ஸ் கேபிட்டல் மூலதனம்னு அதானே எழுதுனா ஆய்வு. ஆயிரத்தி நானூறு புஸ்தகம் படிச்சு எழுதுனானா, ஒன்று ரெண்டு கிடையாது. அதை பலருக்கு அந்த அந்த தீசிஸ் எழுதுறதுக்கு ஆயிரத்தி நானூறு புஸ்தகம் அப்படின்னா அந்த மூலதனம் இருக்கு பாருங்க, எளிதான விஷயம் அது. சரி, இந்த கல்வியை வந்து யாரும், நம்ம முதல்வர் அடிக்கடி சொல்றாரு, யாரும் திருட முடியாது. காசை பிக் பாக்கெட் நிறைய அடிச்சிடறான். போற வழியிலே இப்போ ஐயா அதுக்காக நிறுத்தி வச்சிருக்கோம். நம்ம காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் நாம ஒரு வணக்கம் சொல்லிக்கணும். அவங்க நிற்கிறாங்க நம்மளை காக்கிறதுக்கு. போற போக்குலயே அப்படின்னு நம்ம உரசிக்கிட்டு போவான். ஒரு இடம் பஸ்ஸில் வந்தேன் நான், நீங்க மதுரை பஸ்ஸில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த நிமிஷத்துல இதை பஸ் அடிச்சான்னு சொல்ல முடியாது. அடுத்த ஸ்டேஷன்ல கையை ஸ்டாப்பில் கையை விட்டு பார்க்குறேன், போச்சு. நல்ல வேளை என் பர்ஸில் கொஞ்சம் சில்லறை இங்கே தனியாக வச்சிருந்தேன், என்னமோ அன்னைக்கு அப்படி தெரிஞ்சிச்சு. தப்பிச்ச முடிச்சாட்டு மானங்கட்டு போயிருக்கோம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. இப்போ அந்த நிமிஷத்திலேயே தொழில் மேதைகள் இருக்கான். இப்ப அவன் அடிச்சுட்டு போயிட்டான் பாருங்க, அவன் பணக்காரன். இப்ப பணம் என்பது உரசின உரசிலேயே கை மாறிடும். படிப்பு மாறாது. சரி, படிப்பு இருக்கே, படிச்சு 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 சொல்றாரு நாலு பேருக்கு, அது இறக்க இறக்க ஊறுது. இந்த கல்வி இருக்கு பாருங்க, அடுத்தவங்களுக்கு சொல்ல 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 புதுசு புதுசா புதுசு புதுசா இவருக்குள்ள பூத்துக்கிட்டே இருக்கு, ஊறுது. அப்ப இறக்க ஊற கிணறு மாதிரி இருக்குது. இது கொடுத்து பாருங்க, கொடுங்க. நல்லா கொடுப்போமா, அங்க என்ன கிறுக்கா பிடிச்சிருக்க எங்களுக்கு, போயா சொல்றோமா இல்லையா? கொடுத்தா ஏன் என்ன கொடுத்தா என்ன செலவழிஞ்சு போயிடும். அப்ப கொடுக்க குறையும் படிப்பு, பணம் கொடுக்க குறையும், படிப்பு கொடுக்க பெருகும், வளரும். இதெல்லாம் அதனுடைய இயல்பான விஷயங்கள்.
அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளைத் தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளைத் தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை அவிசொரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் சிகு துண்ணாமை நன்று. முயூவ விளக்க உரை. நெய் முதலிய பொருள்களை தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலை விட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பை தின்னாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மந்திரம் சொல்லித் தேவர்களுக்கு இடும் உணவாகிய அவைகளை தீயில் போட்டு ஆயிரம் வேள்வி செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைப் போக்கி அதன் உடம்பை உண்ணாமல் இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரை.